அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது தான் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கணக்கச்சிதமாக சொல்ல முடியும். அப்படி நீங்கள் விரும்பணும், எனக்கு வந்து தெரியணும், என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியணும், நான் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது என் ஜாதகத்தில், எதெல்லாம் யூஸ் பண்ணால் எனக்கு பெட்டராக இருக்கும், எந்த கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், எந்த டேஸ் கரெக்டாக இருக்காது, எந்த டேஸ் எனக்கு ரொம்ப சாதகம், இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறது. அதாவது வாழ்க்கையுடைய வழிகாட்டுதலுக்காக தான் ஜோதிடம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை, சுபகிருத் வருடம், மாசி மாதம் நான்காம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, ஏகாதசி திதி, தேய்பிறை. ஏகாதசி திதி அன்னைக்கு பொதுவாகவே பெருமாள் வழிபாடு பண்ணுறது உகந்தது, சிரேஷ்டத்தை தரும்னு சொல்லலாம். பலவிதமான பாவங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏகாதசம். நம்பிக்கை உருவாகணும், ஆசைகள் நிறைவேறணும், அபிலாஷைகள் பூர்த்தி ஆகணும்னா ஏகாதசி திதி அன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே அப்படிங்கக்கூடிய அந்த சோஸ்திரத்தை எந்த அளவுக்கு நீங்கள் பட்டனம் பண்ணுறாலோ, எந்த அளவுக்கு பாராயணம் பண்ணுறாலோ அந்த அளவுக்கு நல்லது. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரக நிவாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹேத் அப்படின்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு வந்து கெட்ட கிரகங்களுடைய பார்வைகள் நம்மக்கிட்ட தூரமாக போனால் ஆஞ்சநேய சுவாமியை தான் வணங்கணும். ராமபிரானுக்கு வந்து அந்த விண்ணப்பம் போய் சேரும். அதனால் வந்து பெருமாள் நமக்கு அருள் புரிவார். இதுதான் அதோடைய லாஜிக். அது ஏகாதசி திதி அன்னைக்கு பண்ணும் பொழுது உண்மையாகவே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அபாரமாக நடக்கும். நல்லா இருப்பீங்க நீங்கள், தைரியமாக இருக்க வேண்டியதில்லை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே வெல்லம் சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் அஞ்சு ஒம்பது கூடிய பாவகங்கள் ரொம்ப முக்கியமான பாவகங்கள்னு சொல்லுவோம். அதில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுங்கிற தனுசு ராசி. அதனால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். மேஷ ராசி நண்பர்கள் இன்றைய நாள் குலதெய்வ வழிபாடு பண்ணாதான் சிறப்பு.
லக்ஷ்மி நாரசிம்ம சுவாமியின் வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாள் எந்த ஒரு நல்ல விஷயத்தை எதிர்நோக்கினாலும் கண்டிப்பாக நடக்கும். தடைபட்டு போயிருந்தக்கூடிய விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். மன அமைதி கிடைக்கும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தை பிராப்தம் உருவாகும், மன பொருத்தம் நல்லா இருக்கும் எல்லாருக்கிட்டையும். மூன்று நட்சத்திரக்காரங்களுடைய நாள் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய ஏற்றம் அனுகூலம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்சவரை வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷையை பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக அன்பு தொல்லைகள் மிக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. தெரு நாய்களுக்கு உணவு கொடுங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். ஆஷ் கலர் அவாய்டு பண்ணுங்க, மற்ற எந்த கலர் போட்டாலும் பிரச்சனை இல்லை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் வளம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேறு மொழி பேசக்கூடிய நபர் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். நிறைய பேர்கிட்ட யதார்த்தமாக பேசி பழகுவீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய பிஸ்னஸை கொடுக்கும், நம்பிக்கையை உருவாக்கும். தன்மைன்னு சொல்லுவோம், அந்த தன்மைக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து முக்கியமாக பார்த்துக்கணும். இன்றைய நாள் அந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. மிகப்பெரிய ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் ஆஷ் கலர். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் காணக்கூடிய நாள். ஒரு மிகப்பெரிய மனிதராக இருக்கலாம், ஒரு எனிமியாக இருக்கலாம், அவர்களுடைய பிரச்சனைகள்லாம் இன்றைய நாள் நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். ஒரு வேளை மெடிசினல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த மெடிசனுக்கெல்லாம் பலிக்கும், உடம்பு கரெக்டாக வேலை செய்யும். ஒரு சில பேருக்கு ட்ரக் அலர்ஜி ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கோல்டுக்கு எடுக்கக்கூடிய ட்ரக்குக்கு ஒரு சில பேருக்கு அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். உணவில் சட்ட கட்டுப்பாடு இருந்ததுன்னா போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் பகச்சிக்காமல் இருக்கிறது. இன்றைய நாள் விரோதமான ஒரு எண்ண ஓட்டங்கள், சந்தேக எண்ணங்கள் இல்லாமல் இருந்தாவே இன்றைய நாள் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆயில்யம் பூசம் இந்த இரண்டு நட்சத்திரக்காரங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்ரகாளி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாடல், ஆடல், டான்ஸ் மாஸ்டர்ஸ், மேடை பேச்சு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். பேசிக்கலாக என்ன, கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு நல்லா இருக்கும்.
ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள், கமிஷன் புரோக்கரேஜ், மீடியேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்க போகிறது. மன நிம்மதி கண்டிப்பாக ஏற்படும். நினச்சது நினச்சபடியே முடிக்கலாம். இது நடக்காதோ இது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு யூகனை செய்யக்கூடிய சக்தி இன்றைய நாள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த நாள் மிகப்பெரிய ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி காதல் கைகூடும். லவ் இருந்துன்னா அது கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஜோராக இருக்கும். எமோஷ்னலி வெரி ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதனால் பொருளாதார ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அபாரமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். நீங்கள் நினச்சிங்கன்னா அது உடனே அவங்க பண்ணி முடிச்சிருவாங்க. சூப்பராக இருக்க போகிறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றம் தரும். ராசியா நிறம் வயலட் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனுசு ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. உங்கள் ராசி அல்லது லக்னத்திலிருந்து பார்க்கும்பொழுது நாலாம் வீட்டில் நாலு ஒன்பது கூடிய ஸ்தானங்கள் செயல்படும் பொழுது இருக்கிற வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது, இருக்கிற வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் சொந்தங்களில் யாராவது ஒரு லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கலாம். அது இப்போ சரியாக போய்டும். அவங்களுடைய ஹெல்ப் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். அம்மா கிட்டேருந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். ஒரு சில விஷயங்கள் வந்து தர்மக்கு தர்மத்துக்கு மீறி நடந்திருக்கலாம், அதெல்லாம் வந்து நம்ம பொருட்படுத்தக்கூடாது. இன்றைய நாள் அதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு செஸ்ட் கன்ஜஷன் இருக்கும், அதெல்லாம் இன்றைய நாள் சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக பெரியவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த செலவுகள் நல்ல செலவுகளாக இருக்கும், தைரியமாக இருக்கலாம். உத்திரம் சித்திரை இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரத்த பந்த உறவுகள் மூலியமாக மனதுக்கு இதமான சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களை பற்றி தான் இன்றைய நாள் டாக் ஆஃப் the டவுன்னு சொல்லலாம். பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏராளமான நல்ல விஷயங்கள், எடுத்த காரியங்களில் வெற்றி, மனசுக்கு நிம்மதி. சின்ன விஷயமா இருந்தாலும் இது எப்படி நடக்கும்னு ஒரு தெரியாமல் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் காணாமல் போயிடும். இந்த நாள் நீங்கள் நினச்சது நினைத்தவாறே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. தீர்க்கமான நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரயாணத்தின் மூலியமாக வெற்றி. நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்பெல்லாம் கொடுத்துட்டுருக்கோம், அதெல்லாம் இப்போ சரியாக போயிடும்.
இந்த பாட்டு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, தையல் கலைஞர்கள், நெட்வொர்க்கிங் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இபியில் வேலை செய்கிறவங்க, இவாளுக்கெல்லாம் ரொம்ப யோகமாக இருக்கப்படுது. பல விதங்களில் ஏற்றங்களும் அனுகூலங்களும் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு நான் சொல்லலாம். தைரியமாக இருங்க. மூன்று நட்சத்திரக்காரங்க ரெண்டு நாள் காமதேனு வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய சிறப்பான பலன்களை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் பொருளாதாரத்தில் ஏற்றம் மிக அதிகமாக இருக்கும். பிரம்மாண்டமான பேச்சு திறமை. ஒரு பாயிண்ட்டை சொல்லி அந்த பாயிண்ட்டை பத்து நிமிஷம் விளக்குவீங்க, அப்படியே மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி உள்ள அப்படியே என்க்ரூவ்னு சொல்லுவோம். அவங்க மண்டைக்குள்ளே ஏற்றக்கூடிய ஒரு பிராப்தம் என்ற நாள் இருக்கப்படும். குடும்பத்தில் தேவையே இல்லாமல் சின்ன சின்ன கல மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியே ஆளை உள்ளே விடாமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் ஏற்படாது. முக லட்சணம் நல்லா இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். முக்கியமான காரியங்கள்லாம் இன்றைய நாள் பண்ணிங்கன்னா பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்க இன்றைய நாள் வந்து திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய சிரேஷ்டமான பலன்களை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணம் கைகூடும், காதல் கைகூடும், குழந்தை வரன் கண்டிப்பாக நடக்கும். தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ஈஸியாக நடந்து முடிஞ்சிடும். நம்பிக்கையே இல்லாமல் இருப்பீங்க, அதெல்லாம் இன்றைய நாள் சரியாக போயிடும். உடம்பு இளைக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க, அது நடந்துடும். ஒரே நாள் இளைக்க முடியுமான்னு இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். அது இன்றைய நாள் ஸ்டெப்புக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். மூதாதியர்களுடைய வழிபாடு பண்ணுறது சாலச்சிறந்தது. அதே மாதிரி உங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது நாள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்வதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரும். அது வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நிறையா பேர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன நிம்மதி அதிகமாக இருக்கும். நல்லா தூங்கக்கூடிய வாய்ப்புகளும் தானாக கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பிராப்தம் மிக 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 அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரங்களில் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்றம் அனுகூலம், பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அட்டுக்கடமால் போகும். அதாவது கையில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வீட்டில் யாராக இருக்கும், அதுக்கு செலவு பண்ணுவீங்க. இல்லை அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வரும். இதெல்லாம் நல்லது தான். ரெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நல்லது. டெய்லியும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக ரெஸ்ட் வரும். அந்த ரெஸ்ட்டும் வேணாம், நான் ஓவர் டைம் பண்ணுறேன்னு நிறைய பேர் போகிறீங்க. தயவுசெய்து புரிஞ்சுங்க, உடம்பு அந்த health is the first most priority.
அந்த ஹெல்த்தை தியாகம் பண்ணிவிட்டு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது நிற்கவும் நிற்காது. அப்படி பண்ணால் யாருக்கு பிரயோஜனம்? உங்கள் ஹெல்த்தே சரியா இல்லை, அப்போ மற்ற அப்புறம் என்ன உழைச்சி உழைச்சி என்ன ஆகப்போகுது? இன்றைய நாள் வந்து பணத்தை காட்டிலும் உடம்பு தான் முக்கியம், ஆரோக்கியம்தான் முக்கியங்கிற ஒரு மனநிலை உருவாகக்கூடிய நாளாக மாறட்டும் இன்றைய நாள். இது ஏன் நான் மகரத்துக்கு சொல்கிறேன்னா, மகர ராசி நண்பர்கள் பொதுவாகவே சனியோடைய ஆதிக்கிறதுனால வேலை வேலை வேலைன்னு பயங்கர கான்சன்ட்ரேஷனோடு இருப்பீங்க. அதுவும் திருவோண நட்சத்திரக்காரங்களை கையிலே பிடிக்க முடியாது, ரொம்ப வேலை பார்ப்பீங்க. இன்றைய நாள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் செட்டில் ஆகணும்னு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறத நீங்கள் வேண்டிக்கிங்க. அரங்கநாதன் வழிபாடு பண்ணுங்கள், ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறது. உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதராக இருக்கலாம், அவரை சந்திக்கக்கூடிய பாக்கியம். சுபகாரியங்கள் நடக்கிறது. சுபகாரியம்னா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இல்லை உங்கள் குழந்தை வரன் பெறுறது, நட்பு மூலியமாக சந்தோஷமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிந்தவரை இந்த நாள் கஜ பூஜை பண்ணுறது, கஜலட்சுமியை வந்து வழிபாடு பண்ணுறது மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்றம். அதில் சதய நட்சத்திரக்காரங்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ராசியா நிறம் சிமெண்ட் கலர். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமை நிதானம் மட்டுமே இன்றைய நாள் நீங்கள் பிளான் பண்ணணும். வேலைலாம் தானாக நடக்கும், கஷ்டமே பட வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் போய் வந்து ஒரு பஸ்ஸை தள்ளுற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் எல்லாமே ஜெயிக்கும். முக்கியமான நபர்களை வந்து நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க. அது வெற்றியை கொடுத்துரும், ஏற்றத்தை கொடுத்துரும்னு சொல்லலாம். மன நிம்மதியும் ரொம்ப அதிகமாக கொடுக்கும்னு சொல்லலாம். பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள் ஏற்பட உள்ளது. பிரயாணங்களை தாண்டி தொழிலுக்காக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க பெரியவங்கெல்லாம். நீயா நானா அப்படிங்கிற விரோதம்லாம் விட்டு கொடுத்துருங்க, அப்போதான் சரியாகும். மூன்று நட்சத்திரங்களில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மன அமைதி உண்டு. தேவையான பண வரவு ரேவதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திரிசூலி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். இன்றைய நாள் லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் யாருக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள், சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் இருக்கிறது. எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.